நண்பர்களே, என்னோட பேர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர W W W dot Tamil tarot online dot காம்ங்கிற website வச்சுருக்கேன். அது தவிர Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்கிற கிளாஸஸ் வந்து தமிழில் எடுக்கிறேன். ஸோ நான் ரைடர் டாரட் வகுப்பு எடுக்கிறேன், Sufi tarot வகுப்பு எடுக்கிறேன், சூஃபி தியான டாரட் வகுப்பு எடுக்கிறேன், Osho transformation tarot தமிழில் வகுப்பு எடுக்கிறேன், Osho Zen tarot தமிழில் வகுப்பு எடுக்கிறேன். அது தவிர மு முருகன் சித்திரச்சீட்டுகள் எடுக்கிறேன். அது தவிர Light seer tarot தமிழில் எடுக்கிறேன். ஸோ சோல் ஜேர்னிங்கிற ஆத்ம பயணங்கிற சித்திரச்சீட்டை நான் வந்து இங்கிலீஷில் எடுக்கிறேன். ஆப்பிரிக்க பழங்குடியினர் டாரட் எடுக்கிறேன். அது தவிர பார்த்தீங்கன்னா ஆத்மார்த்த வளங்கள் டாரட்னு சொல்லி ஸ்பிரிட் அனிமல் டாரட்டையும் தமிழில் எடுக்கிறேன். இத்தனை வகையான ஆரக்கல் கார்ட்ஸையும் Tarot கார்ட்ஸையும் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத கான்டாக்ட் பண்ணி என்னோடய கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனல் முதல் தடவை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்களை செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் சேரும். நாம் வரிசையாக ரைடர் டாருடைய ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு செங்கோல், அதாவது வான்ஸ் வரிசையில் கிங், அரசனோட செங்கோல் அப்படிங்கிற கார்டுடைய முழு விளக்கத்தை இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ முக்கியமான விஷயங்கள் இந்த அரசனோட செங்கோல் கார்டில் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்டு என்ன முக்கியமான விஷயங்களை எதை குறிக்குதுன்னா, தலைமை தகுதி, முன்னோக்கிய பார்வை, எதிர்பாராத உதவியை செய்தல் அல்லது எதிர்பாராத உதவி கிடைத்தல், நல்ல செய்தி கிடைத்தல், இந்த விஷயங்களை குறிக்கிறது. இந்த கார்டு மேன்மை பொருந்தி தலைவனை குறிக்கிறது. இவர் தான் எடுத்துக்கொண்ட இலக்கினை மிகவும் தொலைநோக்குடன் அணுகி வெற்றி காண்பவர். இவர் ஒரு முதலாளி அல்லது வழிகாட்டி ஆவர். நல்ல ஆலோசகர், குடும்பத்தில் அதிகாரம் வாய்ந்தவர், பாதுகாப்பு மற்றும் அக்கறை உணர்வு உள்ளவர்.
எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நல்ல செய்தி வரும். அது பதவி உயர்வாக இருக்கலாம் அல்லது வே வேலை வாய்ப்பாக கூட இருக்கலாம். பல வழிகளில் பணம் வரும். வீடு, வாகனம் முதலீடுகளில் லாபம் உண்டாகும். படைப்பாற்றல் உள்ள இவரை ஏதோ ஒரு சக்தி தூண்டிக்கொண்டே இருக்கும். நல்ல திட்டங்களை வகுத்து முன்னேற்றம் அடைவார்கள். நல்ல ஓய்வும் அமைதியும் ஆரோக்கியத்திற்கு தேவை. உடல் நலத்திற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். தியானம் உயர்வு தரும். இதுதான் அந்த செங்கோலுடைய அரசனுடைய பலன்கள். இனி அடுத்த கார்டை நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோவை வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.